நீரில் மூழ்கி சிலர் உயிரிழந்த சம்பவங்கள் இன்று பதிவாகின. மூதூர் ஹபி பகுதியில் கடலில் குளிக்க சென்ற மூன்று இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது அளவில் இடம்பெற்றதாக போலீசார் குறிப்பிட்டனர். உயிரிழந்த இளைஞர்களின் சடலங்கள் மூதூர் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. திகாரி பகுதியிலிருந்து மூதூருக்கு சென்றிருந்த இளைஞர்களே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பத்தொன்பது வயதான இரண்டு பேரும் பதினாறு வயதான ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மூதூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உடவளவை நீர்த்தேக்கத்தில் மூழ்கி பத்தொன்பது வயதான பாடசாலை மாணவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஹம்பாந்தோட்டை நாவலகந்த பகுதியைச் சேர்ந்த இரு மாணவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களின் சடலங்களை கடற்படையினர் நேற்றிரவு மீட்டனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.